Daddy Boss கைவண்ணத்தில் அப்பா சொன்ன அழகிய கதைகள் ஓர் சிறுகதை தொகுப்பு. பூதகணமோ மனித இனமோ இவரில் யார் பலசாலி என்பதை அவரது சுபாவமே வலியுறுத்தும். பலசாலி. விண்ணிலிருந்து மண்ணை பார்க்கையில் அது அழகு நிறைந்ததும் எல்லோரும் வாழ தகுதியானதுமாக தெரிந்தது. அமைதியும் அழகும் நிறைந்த அவ்விடத்தில் திடீரென மரங்களும் செடிகளும் தன் நிலை மறந்து தறிக்கெட்டு ஆடத் தொடங்கின. அப்படி ஆடத் தொடங்கின சில மரங்கள் பலமான சத்தத்துடன் முறிந்து விழுந்தன. பல செடிகளும் கொடிகளும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயின. இப்படி பல மணி நேரம் அந்த காட்டையும் பூமியில் சில பகுதிகளையும் அலைக்கழித்து கொண்டிருந்த சூறாவளி காற்று மெல்ல மெல்ல பலவீனமடைந்து தன் நிலையை இழக்கத் தொடங்கியது. அமைதியும் அழகுமாக காட்சி தந்த அந்த இடம் தற்போது சின்னா பின்னமாக மாறியிருப்பது தெளிவாக தென்பட்டது. அங்கிருந்த ஏராளமான மரங்கள் தங்கள் நிலையை எண்ணி வருத்தத்துடன் முகத்தை தொங்கவிட்டிருந்தன. அப்போது அந்த காட்டின் நடுவே காணப்பட்ட ஒரு ஆலமரத்தின் விழுதுகள் பெரும் சத்தத்துடன் அழுது புலம்பின. ஐயோ, எங்களுக்கு இப்படி ஒரு கொடுமை நடக்கணுமா? ஐயா, பல நூறு வருஷமா கம்பீரமா நின்று எங்களை வாழ வச்சிங்களே, ஆனா இன்னைக்கு இப்படி மண்ணோட மண்ணா விழுந்து கிடக்குறீங்களே, எங்க குலசாமியே சாஞ்சி போச்சே. என்ன கூட்டமா சேர்ந்து ஒருத்தரை ஒருத்தர் தாங்கி நின்னா பெரிய பலசாலின்னு நினப்பா என்று ஏளனமாக கேட்டது ஆலமரத்தின் அருகே வளர்ந்திருந்த ஒரு மூங்கில். அதற்கு பக்கத்தில் இருந்த மற்றொரு மூங்கில், என்ன பலசாலி ஆலமர கூட்டமே, என்ன உங்க தாய் மரமே மண்ணோட மண்ணா சாஞ்சு போச்சே, என்னமோ நீங்க தான் பலசாலி, எங்க கூட்டத்தை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பல நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப என்னாச்சு, உங்க தாய் மரமே வேரோட சாஞ்சு போச்சே என்று குத்தலாக பேசியது. இதை கேட்ட ஒரு ஆலமர விழுது, வாய மூடு, எங்களை பத்தி என்ன தெரியும் உனக்கு? நாங்கெல்லாம் ஒரு கூட்டமா ஒருத்தரை ஒருத்தர் இன்னும் தாங்கி பிடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது மாதிரி இன்னும் 100 சூறாவளி வந்தாலும் எங்களை அழிக்க முடியாது என்று தங்கள் பெருமையை கூறியது. அதற்கு அந்த இரண்டாவது மூங்கில் மீண்டும் நக்கலாக, நீங்க என்னதான் கூட்டமா இருந்தாலும் உங்க தாய் மரத்தை உங்களால காப்பாற்ற முடிஞ்சுதா என்று கேட்டது. அதற்கு அந்த ஆலமர விழுதால் பதிலளிக்க முடியவில்லை. மேலும் அது அந்த மூங்கிலின் கேள்விக்கு முன்பதாக தலைகுனிந்து நின்றது. இப்படி அந்த ஆலமர விழுதும் மூங்கிலும் பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த இடத்தை இருள் போர்வை போல சூழ்ந்து கொண்டது. மேலும் அந்த இருளில் ஒளிரும் மதியாளும் தோன்றியிருந்தாள். விண்ணில் தோன்றிய அந்த அழகு நிறைந்த மதியாள் மூங்கிலும் ஆலமர விழுதும் பேசிக் கொண்டிருந்தவற்றை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள்.
அப்படி அவைகள் பேசியதை கேட்ட மதியாளின் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. அவள் தனது மனதில், இப்படி இந்த அடர்ந்த இரவை அற்புதமான ஒளியுடன் மெருகேற்றும் நான் தான் இந்த பூமியிலே மிகவும் சக்தி வாய்ந்தவள். என்னை மிஞ்ச இந்த பூமியிலேயே யாரும் இல்லை என்று கர்வத்துடன் எண்ணிக்கொண்டாள். இப்படி மதியாள் நினைப்பதை தனது சக்தியால் உணர்ந்த ஆதவன் கொதித்தெழுந்து மதியாளின் எண்ணத்தை தவிடு பொடியாக்க வேண்டும் என்று தனது மனதில் நினைத்தபடி, என்ன மதியாளே, சௌக்கியமா என்று கர்ஜிக்கும் குரலில் கேட்டான். இப்படி ஆதவன் தனக்கு முன் கர்ஜனையுடன் வந்ததை பார்த்த மதியாளின் முகத்தில் சற்றும் பயம் தென்படவில்லை. அதற்கு பதிலாக அவள், ஆதவனே வந்து என்னை சௌக்கியமா என்று கேட்கும் அளவிற்கு இந்த மதியாள் என்ன மாயம் செய்தாள் என்று தனது கர்வத்தை வெளிக்காட்டினாள். என்ன, நீ மனதில் நினைப்பதை தெரிந்து கொள்ளக்கூட முடியாத அளவிற்கு எனது சக்திகள் மங்கிவிட்டதென நினைக்கிறாயா என்று ஆதவன் தனது திமிரை மதியாளுக்கு வெளிப்படுத்தினான். ஓ ஆதவனாரே, மற்றவர்கள் மனதில் நினைப்பதை தெரிந்து கொள்ளும் சக்தி இருப்பதை நான் மறந்துதான் போய்விட்டேன் என்று கிண்டலாகவும் கர்வத்துடனும் பதிலுரைத்தாள் மதியாள். ஒளிப்பிழம்பை கக்கியபடியே ஆதவன், ஓ மதியாளே, என்ன என்னை சீண்டி பார்க்கலாம் என்று நினைக்கிறாயா என்று கோபத்தின் உச்சிக்கே சென்றான். இதை கேட்ட மதியாள் தனது நிலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல், சரி சரி ஆதவனாரே, கோபம் கொள்ளாதீர். நான் உங்களை இகழவில்லை. ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்பீரா என்று நயமாக பேசினாள். சொல் கேட்போம் என்று தனது திமிரில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் பதிலளித்தான் ஆதவன். பூமியை சூழும் அடர் இருட்டை வெளிச்சமாக்கி இரவெனும் மாயையை என் இன்னொளியால் மறைத்து நட்சத்திரங்கள் எனும் எனது படையை கொண்டு இரவை அலங்கரிக்கும் நான் தான் இந்த பூமியிலே மிகுந்த சக்தி வாய்ந்தவள். இதை ஒப்புக்கொள்கிறீரா என்று அடக்கமாக கேட்டாள் மதியாள். மதியாள் பேசி முடித்ததும் எவ்வித பதிலும் பேசாமல் ஆதவன் அமைதி காத்தான். என்ன ஆதவனாரே, மௌனத்தை சம்மதமென்று எடுத்துக்கொள்ளவா என்று அடக்கத்துடனும் கிண்டலாகவும் கேட்டாள் மதியாள். என்று பலமாக சிரித்தான் ஆதவன். இதென்ன புதுமையாக இருக்கிறது? ஒன்று நான் சொன்னதற்கு சம்மதம் என்று சொல்லுங்கள், இல்லையேல் சம்மதமில்லை என்று சொல்லுங்கள். அதை விடுத்து இப்படி சிரிப்பதில் என்ன அர்த்தம் என்று மதியாள் ஒன்றும் புரியாதவளாக கேட்டாள். மீண்டும் ஒரு கணம் சிரித்துவிட்டு ஆதவன், என்ன மதியாலே, உன்னை புத்திசாலி என்று அல்லவா நினைத்தேன். ஆனால் நீயோ இப்படி அடிமுட்டாளாக இருக்கிறாயே என்று கேட்டான். என்ன ஆதவனாரே, நான் உமக்கு மரியாதை செலுத்துவதால் என்னை ஏளனமாக பேசலாம் என நினைத்து விட்டீரோ என்று சினத்துடன் பதிலுக்கு கேட்டாள் மதியாள். நீ ஒரு சிறு பிள்ளை என்பதை இப்போது நிரூபித்து விட்டாய் மதியாலே என்று பதிலுரைத்தான் ஆதவன். எப்படி சொல்கிறீர் என்று சற்றும் கோபம் மாறாதவளாக கேட்டாள் மதியாள். இன்று என்ன விசேஷ தினம் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டான் ஆதவன்.
அறிவேன். இன்று பௌர்ணமி தினம் என்று பதிலுரைத்தாள் மதியாள். சரி, இன்றிலிருந்து 15வது நாள் நீ என்ன நிலையில் இருப்பாய் என்று கம்பீரத்துடன் கேட்டான் ஆதவன். இப்போது மதியாளின் முகத்தில் சற்றே தோய்வு காணப்பட்டது. மேலும் அவள், நான் தேய்ந்து மறைந்து போயிருப்பேன் என்று சோர்வுடன் பதிலளித்தாள். இப்போது ஆதவன் ஆரவாரத்துடன் கேட்டான், சரி, உனக்கு ஒளி எங்கிருந்து வருகிறது? உன்னை பிரகாசிக்க பண்ணுகிறவன் யார்? அது அது தாங்கள்தான் என்னை பிரகாசிக்க பண்ணுகிறவர். ஆனாலும் நான் இல்லையேல் தங்கள் ஒளியை இரவில் யார் பிரதிபலிப்பது? பதில் சொல்ல முடியுமா உங்களால் என்று மீண்டும் மதியாள் ஆணவமாய் கேட்டாள். இதை கண்டு கொதித்தெழுந்த ஆதவன் தனது அளப்பரிய ஒளிப்பிழம்பை வீசித் தெறிக்க மதியாளும் அவளது நட்சத்திர படைகளும் இருந்த இடம் தெரியாமல் ஆதவனின் ஒளியில் மறைந்தனர். ஆம், இரவும் மறைந்து விடியல் வந்துவிட்டது. எல்லோரிலும் தானே சக்தி வாய்ந்தவள் என்று எண்ணித்திரிந்த மதியாள் ஆதவனின் ஒளியில் மறைந்து ஆதவன் முன் அவள் ஒன்றுமில்லை என்கிற நிலை தோன்றி ஆதவனே அவளிலும் சக்தி வாய்ந்தவன் என்பது நிரூபணமானது. இப்படி வெற்றியின் களிப்பில் செருக்குடன் தலையை நிமிர்த்தி ஆதவன் வலம் வரத் தொடங்கினான். தனது வெற்றியை பறைசாற்றும் விதமாக ஆதவன் பூமியில் வெப்பத்தை இரு மடங்காக உமிழ்ந்தான். அந்த வெப்பம் தாங்காமல் பூமியில் காணப்பட்ட புல் பூண்டெல்லாம் காய்ந்து போகத் தொடங்கின. பூமியில் வெப்பம் நரகமென அதிகரித்தது. இந்த சூழ்நிலை இப்படியே சில நாட்கள் தொடர ஆதவனுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டுமென வான்மேகம் முடிவெடுத்தான். ஆதவனின் கர்வம் தலைக்கேறி அவன் பூமி நெடுகிலும் தன் வெப்பத்தை கக்கி அதை சுட்டெரித்தான். இப்படி அவன் தனது கர்வத்தை சுமந்தபடியே செருக்குடன் உலாவரும் வேளையில் ஒரு குரல் கேட்டது. என்ன ஆதவா, உன் கர்வத்திற்கு எல்லை இல்லையோ? என்ன, உன் வெப்பத்தால் இந்த பூமியே அழித்து விடுவாயோ? யாரடா நீ, சிறு பிள்ளையே, ஓரம் போய்விடு, இல்லையேல் என் கோபத்தால் நீ அழிந்து விடுவாய் என கர்ஜித்தான் ஆதவன். போதும், உன் கர்ஜனைக்கும் செருக்கிற்கும் முடிவு கட்டவே நான் இங்கு வந்துள்ளேன் என்று கம்பீரத்துடன் பதிலளித்தான் வான்மேகம். என்னது, என்னை நிறுத்தப் போகிறாயா என்று கூறியபடியே ஆச்சரியத்துடன் வான்மேகத்தை பார்த்தான் ஆதவன். ஐயையோ, ஆதவனை நிறுத்தினால் அது அகிலத்தையே அழித்து விடுமே, அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று பக்குவத்துடன் பதிலளித்தான் வான்மேகம். பின்னே எனது செருக்கை உன்னால் எப்படி ஒழிக்க முடியும் என்று மீண்டும் கர்ஜித்தான் ஆதவன். ஆதவனே, நீயும் உன் ஆற்றலும் அபாரம்தான். ஆனால் அபாரமான உன் ஆற்றலை நீ வாழ்விற்கல்ல அழிவிற்கே தற்போது பயன்படுத்தி வருகிறாய். அதுதான் நீ செய்யும் தவறு. இதை நீ உணர்ந்து கொள் என்றான் வான்மேகம். என்னை போன்ற சக்தி வாய்ந்தவன் எதை செய்தாலும் அதை யாராலும் தடுக்க முடியாது. அது ஆக்கமாக இருந்தாலும் சரி, அழிவாக இருந்தாலும் சரி என்று மீண்டும் கர்ஜித்தான் ஆதவன். ஆதவன் இப்படி ஆணவத்துடன் பேசுவதை பார்த்த வான்மேகம் சினம் கொண்டு தனது தேகத்தை அளப்பரிய விதமாக பெருக்கினான். அவனது தேகம் வளர்ந்து மகா பெரிய உருவமாக மாறியது. வளர்ந்து பெருகிய அவன் தேகம் கிட்டத்தட்ட பூமியின் மீது ஒரு போர்வையாக படர்ந்து ஆதவனின் வெப்பத்தை வானிலே தடுத்து நிறுத்தியது. ஆதவன் என்ன முயன்றும் எத்தனை மடங்கு வெப்பத்தை வெளிப்படுத்தியும் அவனால் வான்மேகத்தை தாண்டி தனது ஒளிப்பிழம்பை பூமிக்கு அனுப்ப முடியவில்லை.
இதை பார்த்த ஆதவன் வெட்கி நாணி தலைகுனிந்து வான்மேகத்தின் முன் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு பின்வாங்கிச் சென்றான். அப்போது ஆதவனின் கர்வம் மெல்ல மெல்ல வான்மேகத்தை பற்றி கொள்ள ஆரம்பித்தது. அவன் உருமாற்றி பெருக்கிய தனது தேகத்தை குறைத்து கொள்ளாமல் தனது வெற்றியை பறைசாற்ற அப்படியே வலம் வரத் தொடங்கினான். மேலும் அவன் தனது மனதில், இனி இந்த பூமியில் என்னை விட சக்தி வாய்ந்தவன் யாரும் இல்லை என்று கர்வத்துடன் நினைத்து கொண்டான். அப்போது வெப்பத்தால் வந்த பாதகத்தை பார்க்கிலும் கொடிதென வான்மேகத்தின் செயலால் பூமியின் மீது ஆதவனின் ஒளியும் ஆற்றலும் இன்றி மரங்களும் ஜீவராசிகளும் உணவு உற்பத்தி செய்ய முடியாமல் தவித்தன. என்னதான் ஆதவன் செருக்கினால் வெப்பத்தை கூட்டியிருந்தாலும் உணவு தட்டுப்பாடு அப்போது பூமியில் இல்லை. ஆனால் வான்மேகம் பூமியை தனது தேகத்தால் மறைத்து வெகு நாட்கள் அப்படியே இருந்த காரணத்தினால் அப்போது ஆதவனின் ஒளியின்றி பூமியில் தாவரங்களால் உணவு உற்பத்தி செய்ய முடியாமல் போனது. அதன் விளைவாக மற்ற ஜீவராசிகளுக்கும் தாவரத்தினால் கிடைக்கக்கூடிய உணவு கிடைக்காமல் போனது. இது பூமியின் மீது மேலும் ஒரு பாதகத்தை ஏற்படுத்தியது. இப்படியே சில நாட்கள் செல்ல செல்ல பூமியில் ஜீவராசிகளின் வாழ்க்கை கசப்பானதாக மாறத் துவங்கியது. இதை பார்த்து வெகுண்ட மலைத்தொடர் வான்மேகத்திற்கு எப்படியும் பாடம் புகட்டியே தீர வேண்டுமென முடிவெடுத்தான். அதனால் அவன் வான்மேகம் வரும் வழியில் பெரிய மலைத்தொடர் ஒன்றை உருவாக்கினான். அது விண்ணை முட்டும் அளவிற்கு உயரம் மிகுந்ததாக இருந்தது. அதோடு அது பல்லாயிரம் மைல்கள் தூரத்திற்கு நீளம் கொண்டதாகவும் இருந்தது. இப்படி வான்மேகம் வரும் வழியை அடைத்தபடி நிமிர்ந்தும் உயர்ந்தும் நின்ற மலைத்தொடர் தன் மனதில் நினைத்தான், இனி அந்த வான்மேகம் என்னை தாண்டி எப்படி செல்வான் என்பதை நானும் பார்க்கிறேன். இப்படி கர்வமான நினைவுடன் நின்றிருந்த மலைத்தொடரை அடைந்தான் வான்மேகம். அவன் போகும் வழியை மலைத்தொடர் அடைத்திருந்ததால் வான்மேகத்தின் சினம் தலைக்கேறியது. அடே மலைத்தொடரே, என்ன ஆதவனையே வெற்றி கொண்டு சக்தி வாய்ந்தவனாக வலம் வரும் என்னை தடுத்து நிறுத்தலாம் என பார்க்கிறாயா என்று உரத்த சத்தத்துடன் கேட்டான் வான்மேகம். என்ன வான்மேகமே, ஆதவனை வென்று விட்டதால் நீ அகிலத்தையே வென்று விட்டதாக நினைக்கிறாயோ என்று உயர்ந்து நிற்கும் மலைத்தொடர் கேட்டான். இவ்வுலகில் ஆதவனின் சக்திக்கும் ஆற்றலுக்கும் ஈடில்லை என்பது உனக்கு தெரியாதா என்று பதிலுக்கு கேட்டான் வான்மேகம். இல்லைதான், ஆனாலும் ஈடு இணையற்ற ஆதவனை வென்றுவிட்டால் நீ சக்தி வாய்ந்தவன் என்று ஆகாது என்று திமிருடன் பதிலளித்தான் மலைத்தொடர். ஏனெனில் நான் சக்தி வாய்ந்தவன் என்பதை இப்போது உன்னிடம் நிரூபித்து காட்டுகிறேன் என்று உரத்த சத்தத்துடன் வான்மேகம் பதிலளித்தான். முடிந்தால் வென்று பார் என்று சர்வ சாதாரணமாக பதிலளித்தான் மலைத்தொடர். மலைத்தொடரின் இந்த வார்த்தையை கேட்டதும் வெகுண்டு எழுந்த வான்மேகம் தனது தேகத்தை மேலும் பெரிதாக்கினான். ஆனால் அப்படி செய்தும் வான்மேகத்தால் மலைத்தொடரை தாண்டி போக முடியவில்லை. மீண்டும் அவன் தனது தேகத்தை கருமேகங்களாக மாற்றி பூமி மீதும் மலைத்தொடர் மீதும் மழையை அளவில்லாமல் பொழிந்து தள்ளினான். ஆனால் கார்மேகத்தின் இந்த முயற்சியால் மலைத்தொடர் எள்ளளவும் பாதிக்கப்பட்டதாக தெரியவில்லை. காரணம் அவனது உயரமும் அளவு கடந்த நீளமும் தான்.
இப்படி பல நாட்கள் முயன்றும் வான்மேகத்தால் மலைத்தொடரை தாண்டி போக முடியவில்லை. இதன் விளைவாக வான்மேகம் தன் இயலாமையை உணர்ந்து மலைத்தொடர் முன்பாக சிறுமைப்பட்டு தனது தேகத்தை பழையபடியே மாற்றிக்கொண்டான். அவன் மீண்டும் தனது வேலையை பழையபடியே செய்து பூமிக்கு நன்மை பயக்கத் தொடங்கினான். இப்படி வான்மேகம் தன் முன் சிறுமைப்பட்டு தோல்வியடைந்ததைக் கண்ட மலைத்தொடர், இப்போது பார்த்தாயா யார் சக்தி வாய்ந்தவன் என்று என அவனை பார்த்து கர்வமாக கேட்டான். மலைத்தொடரின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் வான்மேகம், என்னை மன்னித்துவிடு, கர்வமும் செருக்கும் எப்போதும் ஒருவனுக்கு அழகல்ல என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என கூறிவிட்டு சென்றான். அப்போது எல்லோரையும் வென்ற மமதையில் மலைத்தொடர் கம்பீரமாகவும் செருக்குடனும் உயர்ந்து நின்று கொண்டிருக்கும் வேளையில் அங்கு மீண்டும் சூறாவளி வந்தான். அவன் மலைத்தொடரை பார்த்து கூறினான், நடந்ததையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். மதியாலை ஆதவன் வென்றான், ஆதவனை வான்மேகம் வென்றான், வான்மேகத்தை இப்போது நீ வென்றுள்ளாய். சரி, அதற்கென்ன இப்போது என்று மலைத்தொடர் கேட்டான். அப்படி அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்க ஒரு பக்கம் ஆதவனும் மற்றொரு பக்கம் மதியாலும் வந்து நின்றனர். நம் அனைவருக்குள்ளும் யார் சக்தி வாய்ந்தவன், யார் பெரியவன் என்கிற சர்ச்சை வந்துவிட்டது. அதற்கு நாம் ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று மதியால் கூறினாள். பிறகென்ன, நான் தான் வான்மேகத்தை வெற்றி கொண்டு வெளிப்படுத்தி விட்டேனே என்று மலைத்தொடர் பதிலளித்தான். ஆனால் பூமியில் என்னை எதிர்த்து நிற்க இன்று வரை எந்த ஒரு ஜீவராசியோ மரம் செடி கொடியோ இருந்ததில்லை, இனி வரப்போவதும் இல்லை. ஆகவே நான் தான் சக்தி வாய்ந்தவன் என்று கூறினான் சூறாவளி. அப்படி அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கையில் திடீரென ஒரு குரல் கேட்டது. போதும், உங்களுக்குள் யார் பெரியவன் யார் சக்தி வாய்ந்தவன் என்று விவாதித்தது. அக்குரலை கேட்டதும் யார் அப்படி பேசியது என ஆதவன், மதியால், வான்மேகம், மலைத்தொடர், சூறாவளி என அனைவரும் திரும்பி பார்க்க அங்கே பூமித்தாய் நின்றிருந்தாள். அவளை பார்த்ததும் அனைவரும் ஒரு நிமிடம் எதையும் பேசாமல் அமைதியாய் நின்றனர். பின்னர் ஆதவன் சொன்னான், பூமித்தாயே, உனக்குள் தான் என்ன இருக்கிறது? உனக்கென்று விசேஷ சக்திகளோ ஆற்றலோ எதுவும் இல்லையே. உங்களுக்குள் இருப்பதைப் போன்று என்னிடம் விசேஷ சக்திகளோ ஆற்றலோ இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் என்னிடம் உள்ள ஒன்று உங்கள் யாரிடமும் இல்லை. இது சத்தியம் என்று பதிலளித்தாள் பூமித்தாய். என்ன பிதற்றுகிறீர் என்று மதியால் கேட்டாள். ஆமாம் குழந்தைகளே, உங்களிடம் இல்லாத ஒன்று என்னிடம் இருக்கிறது என்று மீண்டும் கூறினாள் பூமித்தாய். சரி, சொல்லுங்கள் பார்ப்போம் என்று கேட்டான் சூறாவளி. நீ சூறாவளி, நீ ஆதவன், நீ மதியால், நீ வான்மேகம், நீ மலைத்தொடர் என்று ஒவ்வொருவரையும் சுட்டிக்காட்டியபடி பூமித்தாய் தொடர்ந்து, உங்கள் எல்லோராலும் பூமியில் ஏதேனும் ஒரு வகையில் ஆக்கமோ அழிவோ நிச்சயம். ஆனால் ஆக்கமாக இருந்தாலும் சரி, அழிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் செயலால் அதிக பாதிப்புக்குள்ளாவது நான் தான், அதாவது இந்த பூமி. எல்லோரும் ஏகமாக ஒப்புக்கொள்கிறோம் என பதிலளித்தனர்.
பூமித்தாய் தொடர்ந்து பேசினாள். இப்படி ஆக்கம் என்கிற பெயரில் நடக்கும் செயலினால் ஏற்படும் சில நன்மைகளும் எனக்கு பாதகத்தை விளைவிக்கிறது. மேலும் அழிவு என்கிற வகையிலும் நான் பாதிப்புக்குள்ளாகிறேன். ஆக உங்களது எந்த ஒரு செயலினாலும் எனக்கு பாதிப்பு இருக்கிறது. இப்படி எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் நான் யாருக்கும் எவ்வித எதிர்ப்போ எதிர்ச்செயலோ இல்லாமல் இதுவரை அமைதி காத்து வந்திருக்கிறேன். இப்படி பாதிப்பிலும் பாதகத்திலும் சினம் கொள்ளாமல் அமைதி காத்து எல்லோரையும் வாழ வைக்கும் நான் சக்தி வாய்ந்தவளா? இல்லை, எந்த ஒரு பாதகத்திற்கும் உள்ளாகாமல் உங்களுக்குள் ஒருவரை ஒருவர் தாழ்த்தி கொள்ளும் நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களா? மீண்டும் அங்கே அமைதி நிலவியது. அப்போது அந்த அமைதியை குலைக்கும் வண்ணம் ஒரு குரல் கேட்டது. ஆம், பூமித்தாய் சொல்வது முற்றிலும் உண்மை. அவர்களின் பொறுமைக்கு அளவே இல்லை. ஆற்றல் படைத்த நாம் என்னதான் நமது சக்தியை பயன்படுத்தினாலும் இதுவரை எவ்வித சக்திகளுமின்றி பொறுமை ஒன்றையே தனது ஆயுதமாக வைத்து போராடும் பூமித்தாய்க்கு நிகர் பூமித்தாய்தான். அவரை தவிர இங்கே வேறு யாரும் சக்தி வாய்ந்தவராகவோ பெரியவராகவோ இல்லை பலசாலியாகவோ இருக்க வாய்ப்பே இல்லை. இப்படி பேசியது யாரும் இல்லை, அது அந்த மதியால்தான். மதியால் பேசிய இந்த வார்த்தைகளை கேட்ட எல்லோரும் பூமித்தாயின் முன் மண்டியிட்டு மதியாளின் வார்த்தைக்கு உயிர் தந்தனர்.